திருச்சிற்றம்பலம். கொங்கு நாட்டினர் வரவேற்று வணங்க அதனை கடந்து மலைநாட்டினை எய்தினார். அந்நாட்டு மக்கள் அதிக மகிழ்ச்சியுடன் தத்தம் ஊரை அலங்கரித்து எதிர்கொண்டு தொழுது உபசரித்தனர். கொடுங்கலூருக்கு அருகில் வந்தார். அதனை அறிந்த அமைச்சர்கள் ஆங்காங்கு நிறைக்குடங்களும் திருவிளக்குகளும் வைத்து பூமாலைகளை நிரம்ப தொங்கவிட்டு வாழை கமுகுகள் நாட்டி தோரணம் கட்டி பொன்னுலகம் போல் புனைந்து யானைகளும் குதிரைகளும் புடைசூழ மிகுந்த மகிழ்ச்சியுடன் வந்து எதிர்கொண்டனர். ஆடலும் பாடலும் நிறைந்தன. சேரர்கோன் தோழருடன் நகருள் நுழைந்து அரண்மனை நுழையாமல் திரு அஞ்சைக்களம் சென்று நஞ்சுண்டநாதனை தொழுதார். ஆரூரர் அஞ்சைக்களத்து ஐயனை முடிப்பது கங்கை என்ற திருப்பதிகம் பாடி பரவினார். பெண் யானை மீது தம்பிரான் தோழரை ஏற்றி அவருக்கு பின் தாமும் ஏறி வெண் சாமரம் வீசிக்கொண்டு கடல் போல் மேளங்கள் முழங்க மங்கையர் வாழ்த்து அரண்மனை புகுவார். நல்ல தோழர் நம்பெருமாள் நமக்கு நம்பிவர் என்பார். நல்ல தோழர் நம்பெருமாள் தமக்கு நம்பிவர் என்பார். எல்லையில்லா தவம் முன்பின் செய்தோம் இவரை தொழவென்பார். செல்வம் இனியன் பெறுவது நஞ்சிலம்பு நாட்டுக்கென உரைப்பார். சொல்லும் தரமோ பெருமாள் செய்தொழிலை பாரீர் எனத் தொழுவார். திருச்சிற்றம்பலம். அது கண்ட ஆரூரர் திருமுருகன் பூண்டியில் உள்ள திருக்கோயிலுக்குள் சென்றார். எம்பிரானை அன்புடன் தொழுதார். சுவாமி, வெறுவுரு வேடுவர் பறிக்கும் வெஞ்சுரத்தில் நுண்ணிடை உடைய என் தாயுடன் எதற்காக தேவரீர் இருக்கின்றீர் என்று கூறி இனிய பதிகம் பாடுவார். கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு முட்டென குத்தி கூரை கொண்டார் அலைக்கிழுமிடம் முடுகனாரிய வடுகர்வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடு மெத்துகிங்கிருந்தீரெம்பிரானீரே. இவ்வண்ணம் பாடியதும் பறிக்கப்பட்ட பொருள்கள் யாவும் திருவாயிலுக்கு முன் விண்ணளவாக குவிந்திருந்தன. பழையபடியே ஏவலர்களைக் கொண்டு அவைகளை எடுப்பித்து தெய்வமனம் கமழும் திருவாரூரை அடைந்தார். நம்பி ஆரூரரது பொன்மேனியானது பக்தியாகிய மூலத்தினின்றும் எழுந்தும் அன்பு என்னும் தண்ணீரில் இனிது வளர்ந்து இருவினையாகிய களைகளை எடுக்கப்பெற்று சிவபோகமாகிய கதிர் தோன்றி முதிர்ந்து முருகி விளைந்தது. படியில் நீடும் பக்தி முதல் அன்பு நீரீர் பனை தோங்கி வடிவ நம்பி ஆரூரர் செம்பொன் மேனி வனப்பாக கடிய வெய்ய இருவினையின் களை கட்டெழுந்து கதிர் பரப்பி முடிவிலாத சிவபோகம் முதிர்ந்து முருகி விளைந்ததாள். ஆளமுண்டாரது அணுக்கத் தொண்டராம் வன் தொண்டர். திருவாரூரில் இருக்கும்போது ஒரு நாள் சேரமான் பெருமாளை நினைந்து அவரை காண வேண்டும் என்று விருப்பம் எழுந்தது. உடனே எழுந்தார். பூங்கோயில் சென்று புற்றிடம் கொண்டார். பொன்னடியில் விழுந்தார். விடைபெற்றார். புறப்பட்டு வழியில் உள்ள திருத்தலங்களை எல்லாம் வணங்கிக் கொண்டே சென்றார். கொங்கு நாட்டினை அடைந்தார். திருப்புக்குழியூர் அவிநாசியிலே செல்வார். அங்கே ஒரு வீட்டின் மங்கள ஒலி கேட்டது.
அதற்கு எதிர் வீட்டில் அழுகை ஒலி கேட்டது. கருணை வடிவாகிய ஆரூரர் ஆங்குறையும் மறையவரை நோக்கி, இப்படி இந்த வீடுகளில் எதிரடையாக இரண்டொலி நிகழ காரணம் யாது என்று வினாவி அருளினார். அந்தணாளர் அவரை பணிந்து, ஐயனே, இந்த இரு மனைகளிலும் பிறந்த 5 வயதுடைய குழந்தைகள் மடுவில் குளித்தனர். பெருமுதலை ஒரு மதலையை விழுங்கிவிட்டது. மங்கள ஒலி கேட்கும் மனையில் பிழைத்த பிள்ளைக்கு என்று பூணூலிடுகின்றனர். இந்த வீட்டில் அந்தோ நமது மைந்தன் இருந்தால் அவனுக்கும் உபநயம் புரியலாமே என்று அழுகின்றனர் என்று புகன்றனர். அருள்வடிவாம் ஆரூரர் அழுகை ஒளி உடைய மனைக்கு நேரே நின்றார். நெடுநாள்களாக நம்பி ஆரூரரை கண்டு வணங்க விரும்பியிருந்த மறையவரும் அவரது மனைவியும் மகனை இழந்த சோகம் நீங்கி ஓடி வந்து பணிந்தனர். துன்பம் நீங்கி முகம் மலர்ந்து தொழுகின்ற அவர்களை ஆரூரர் கண்டார். மகனை இழந்து வருந்தியது நீங்கள் தாமோ என்று கேட்டார். மீண்டும் அவர்கள் அடிபணிந்து, சுவாமி, அது முன்னே நிகழ்ந்தது. இப்போது அது பற்றி என்னை தேவரீர் திருவடியை வணங்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தோம். எங்கள் தவப்பயன் என்று கை கூடியது. தேவரீரை எழுந்தருள பெற்றோம் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். ஆரூரர், ஆஹா, இவர்களது அன்புதான் யாதோ! மகனை இழந்து வருந்திய இவர்கள் என்னை கண்டதும் அதனை மறந்து மகிழ்ச்சியாக உபசரிக்கின்றனர். அந்த மகனை அழைத்து கொடுத்து அவிநாசி அப்பரை வணங்குவேன் என்று திருவுளம் கொண்டார். அருகில் நின்றவரை, ஐயா, இவர்களது புதல்வனை முதலை விழுங்கிய மடு எங்கே என்று கேட்டார். அருகில் நின்றார் காட்ட அடியார் கணங்களுடன் அப்பொய்கை கரையை அடைந்தார். உரைப்பார் உரை என்றெடுத்திருப்பாட்டு முடியா முன்னுயர்ந்த வரைப்பான் மையில் நீள் தடம் புயத்து மரளி மைந்தன் உயிர் கொணர்ந்து திரைப்பாய் புனலில் முதலை வயிற்றுடலேர் சென்ற ஆண்டுகளும் தரைப்பால் வளர்ந்ததென நிரம்ப முதலை வாயில் தருவித்தான். உரைப்பார் உரையுகந்தொள் கவள்ளார் தங்களுச்சியாய் அரை காடரவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே. கரைகான் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே என்று திருப்பதிகம் பாடியருளினார். அப்பதிகம் முடியும் முன் அம்முதலை வயிற்றில் பிரம்மன் உடலையும் ஏமன் உயிரையும் விட்டனர். இறந்த நாள் தொட்டு அதுவரை வளர்த்தற்குரிய திருமேனியுடன் அம்மதலையை முதலை கரையின் கண் கொணர்ந்து உமிழ்ந்தது. சேயை ஓடி தாய் எடுத்து வந்து உயிர் தந்து உத்தமருடைய திருவடியில் பணிவித்து கணவனுடன் பணிந்தனர். வானோர் மலர்மழை பொழிந்தனர். மண்ணோர் துதிமொழி மொழிந்தனர். அதிசயித்தார்கள், ஆடினார்கள், பாடினார்கள். ஆரூரர் அம்மகனுடன் சென்று அவிநாசி அப்பரை வணங்கினார். பின்னர் அத்திருமகனுக்கு சுந்தரர் உபநயனம் தாமே இருந்து செய்வித்தார். அனைவரையும் திருச்சிற்றம்பலம். சேரர் கோனை காணும் விருப்பால் வன்தொண்டர் புறப்பட்டு காடும் மலையும் கடந்து மாகோதைக்கருகில் வருகின்றார். சிவனடியார்கள் ஓடி சேரர் கோனை வணங்கி, நம்பிர் ஆரூரர் அவிநாசியில் முதலையுண்ட மதலையை வருவித்து வழங்கி இங்கு வருகின்றார் என்று கூறினார்கள். அது கேட்ட பெருமாக்கோதை, யார் அவருக்கு காசும் தூசும் வழங்கினார்? செய்வதொன்றும் அறியாது சிந்தை மகிழ்ந்து கலிகோந்தென் ஐயன் அணைந்தான் எனையாளும் அண்ணல் அணைந்தான் ஆரூரீர் சைவன் அணைந்தான் என் துணையான் தலைவன் அணைந்தான் தரணி எல்லாம் உய்ய அணைந்தான் அணைந்தான் என்றோகை முரசம் சாற்றுவித்தார். நல்ல அமைச்சரை அழைத்து நகரை அலங்கரிக்க செய்தார். யானை மீது சென்று எதிர்கொண்டு ஆரூரரை அடிதொழுதார். அவரும் இவரை தொழுதார். சேரர்கோன் தோழரை திருவாரூரின் நலம் வினவி அவரை அரச யானை மீது ஏற்றி தாம் பின்புறம் இருந்து வெண்கொடை கவித்தார். அன்பர் குழாங்கள் அரகர என்று ஆழி போல் ஆர்த்தனர். சங்கினங்கள் முழங்கின, முழவங்கள் அதிர்ந்தன. அந்தணரும் வந்தியரும் பாடினர். செந்திருவனையவர் ஆடினர். அரண்மனை வாயிலில் இருவரும் யானை விட்டிறங்கி உட்புகுந்தனர். நாவலர் பெருமானை சேரர் பெருமான் மணி ஆசனத்து இருத்தி வழிபாடு புரிந்தார். பெருமா கோதையாருடன் திருநாவலூரர் மலைநாட்டிலுள்ள சிவத்தலங்களை எல்லாம் சேவித்து மகிழ்ந்தார். இவ்வண்ணம் மாகோதையில் சில நாள் தங்கியிருந்தார். ஒரு நாள் சேரர் பெருமான் திருமஞ்சன தொழிலில் ஈடுபட்டிருந்தார். அப்போது நம்பி ஆரூரர் திருவஞ்சைக்களத்தில் இறைவனை வணங்கிக் கொண்டிருந்தார். அவனி வாழ்வில் வெறுப்புற்று திருக்கையிலே செல்லுதற்கு எண்ணினார். வெறுத்தேன் மனை வாழ்க்கையை விட்டொழிந்தேன் விளங்கும் குழைக்காதுடைய வேதியனே வேதியனே. இருத்தாய் இலங்கைக்கு இரையாய வனை தலைப்பத்தொடு தோள் பல இற்று விழக்கருத்தாய் கடல் நெஞ்சமுதுண்டு கண்டங்கடுக்க பிரமன் தலை ஐந்திலும் ஒன்றறுத்தாய் கடலங்கரை மேல் மாகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. திருக்கயிலையில் சிவபெருமான் ஆரூரரை அழைக்குமாறு திருவுளம் கொண்டார். மாலையனாதி வானவரை நோக்கி, நமது ஆரூரனை ஐராவணம் என்னும் வெள்ளை யானை மீது ஏற்றி அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டருளினார். வானவரும் திருமாலும் பிரம்மனும் இந்திரனும் பரமனை பணிந்து ஐராவணமுடன் திரு அஞ்சைக்களம் எய்தினர். பணிந்து திருவாயிலின் முன்னின்று சுந்தரரை தொழுது எம்பிரான் ஆணையை அறிவித்தனர். ஆரூரர் தன்னை மறந்து நின்றார். மாலையனாதி வானவர் பூமழை பொழிந்தனர். விண்மிசை வேழ மீது செல்லும் ஆரூரர் சேரர் கோவை நினைந்தார். சேரமான் பெருமாள் தம்பிரான் தோழரது செயலை அணிந்து அருகிலிருந்து ஒரு புரவியின் செவியில் சிவமந்திரம் கூறி விண்மிசை செலுத்தி ஐராவணத்தை வலம் வந்து முன் சென்றார். சேரருடைய படைவீரர் விண்மிசை நோக்கி அவர் திருவுருவம் மறைதலும் அன்பினால் உடைவாள் கொண்டு தம் உடலை வீழ்த்தி வீர யாக்கையை கொண்டு விண்மீது படர்ந்து சுந்தரரையும் சேரமான் பெருமாள் நாயனாரையும் வணங்கி முன்னே சென்றனர். திருக்கைலாய மலையை நோக்கி செல்லும் ஆரூரர் திருப்பதிகம் பாடுவார். தான் என்னை முன் படைத்தான் அது அறிந்ததன் புன்னடிக்கே நான் என்ன பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வான் என்னை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊன் உயிர் வேறு செய்தான் நொடி தான் மலை உத்தமனே. இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தெதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவர் யாரென எம்பெருமான் நம் தமர் ஊரன் என்றார் நொடி தான் மலை உத்தமனே. திருச்சிற்றம்பலம். திருக்கைலை மலை சேர்ந்து திருகோபுர வாயிலில் யானை நின்றும் குதிரை நின்றும் இழிந்து மணிவாயிலை அடைந்தார். திரு அணுக்கன் வாயிலில் சேரர்கோன் தடையுண்டு நின்றார். நம்பி ஆரூரர் எம்பிரான் திருமுன்பு சென்று தனியா காதலுடன் பலகாலம் பணிந்து பரவினார். தேவதேவர் ஆரூரனே வந்தனையோ என்று அருள் புரிந்தார். அடியனேன் பிழை பொறுத்தனை ஆண்டு கொண்ட தொடக்கினை நீக்கி முடிவிலா நெறி தரும் பெருங்கருணை என்றரத்ததோ என முன்னர் படியு நெஞ்சொடு பன்முறை பணிந்தெழும் பரம்பரை ஆனந்த வடிவ நின்றது போற்றின்ப வெள்ளத்து மலர்ந்தனர் வன் தொண்டர். என்னையனே அடியேன் பிழை பொறுத்தனை தடுத்தாட்கொண்டனை முடிவிலா இன்பத்தை வழங்கினை உமது கருணைதான் என்னே என்று துதித்து சேரர் பெருமான் வந்து திருவாயுளில் நிற்கின்றார் என்று விண்ணப்பம் செய்தார். சிவபெருமான் புன்முறுவல் செய்து திரு நந்திதேவரை நோக்கி சேரர் கோனை அழைத்து வா என்று அருளினார். திரு நந்திதேவர் அழைக்க சேரமான் பெருமாள் சென்று சிவமூர்த்தியை கண்டு தொழுது பேரின்ப வெள்ளத்தில் மூழ்கினார். கண்ணுதற் கடவுள் புன்னகை புரிந்து, சேரனே, இங்கு நாம் அழையா முன்னி எவ்வாறு வந்தனை என்று அருள் புரிந்தார். கழறிற்றறிவார், ஐயனே, ஆரூரரை வணங்கி யானை முன் வந்தேன். தேவரீருடைய கருணை வெள்ளம் இங்கு அடியேனை கொணர்ந்து ஒதுக்கியது.
அதனால் திருமுன்பு வரப்பெற்றேன். மற்றொரு விண்ணப்பம் உண்டு. தேவரீர் மீது ஞான உலா ஒன்று பாடியுளேன், கேட்டருளும் என்றார். பெருமான் சொல்லுக என்றார். சேரர் பெருமான் அத்திருவுலாவை ஓதினார். எம்பிரான் கேட்டு திருவுளம் மகிழ்ந்தார். நம்பி ஆரூரரை சேரர் பெருமானையும் சிவகணங்கட்கு தலைவர் ஆகுமாறு பணித்தார். ஆலால சுந்தரர் அரணாரை தொழுது முன் புரிந்த திருத்தொண்டினை மேற்கொண்டார். சேரர்கோன் கணநாதராய் விளங்கினார். மண்ணுலகில் வந்து பிறந்த பரவையாரும் சங்கிலியாரும் வல்வினை தொடக்க நீங்கியவுடன் அம்பிகையின் அருளாலே கமலினி அணிந்தராகிய முன்பு போல தேவிக்கு திருத்தொண்டு புரிவாராயினார்கள். வன்தொண்டர் வழியில் ஓதிய திருப்பதிகத்தை வருணன்பால் தர வருணன் அதனை திரு அஞ்சை களத்தினுள் கொணர்ந்து சேர்த்தருளினார். சேரமான் பாடிய திருக்கயிலாய ஞான உலாவை கைலையில் கேட்ட மாசாத்தனர் திருப்பிடவூரில் வெளியிட்டனர். அதனால் அந்நூல்கள் உலகவருக்கு பயன்பட்டன. திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூர பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. நம்பி ஆரூரர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. நம்பி ஆரூரர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.